தேரணியிட்டு புறம் எரித்தான் மகள்.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளாசியோடு இன்று நாம் காணவிருக்கும் பதிவு கந்தர் அலங்காரம். அருணகிரிநாதரால் அருளப்பெற்ற மிகவும் அற்புதமான நூத்தி எட்டு பாடல்களை கொண்டது கந்தர் அலங்காரம். அதில் நாம் மூன்றாவது பாடலான தேரணி இட்டு புறமெரித்தான் மகன் என்ற பாடலின் பொருளோடு இன்று பார்ப்போம். இதில் ஒரு அற்புதம் என்னவென்றால், இதனை நம் வாழ்க்கையோடு பொருத்தி அக்காலத்தில் அருணகிரிநாதர் நமக்காக கொடுத்தருளியுள்ளார். இதனை தெளிவாக பார்த்தோம் என்றால் நமக்கு எளிய முறையில் புரியும். அதனை இப்பொழுது பார்ப்போம். பாடல் என்னவென்றால், தேரணி இட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேற் கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்த அரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. சூரபத்மனை அழிப்பதற்காக சிவனாரின் மகனான முருகப்பெருமான் செங்கையில் உடம் த கனலோடு அவ்வளவு கோபத்தோடு செங்கையில் வேல் கூரான வேலை எடுத்துக்கொண்டு தன்னுடைய பின் தேருக்கு பின்னாடி தேர் அணிகளாக புறப்பட்டு சென்று விட்டார். செல்லும் பொழுது கிரௌஞ்சம் மலை குறுக்கே இருந்து அவர்களுக்கு சூரபத்மன் படைகளுக்கு மிகவும் பாதுகாப்பாக உள்ளது. ஆனால் ஒரு கிரௌஞ்சம் மலையையே தகர்த்தெறிந்து தகர்த்தெறிந்து அவர்களை அழிப்பதற்குள் சூரபத்மன் படைகள் முருகப்பெருமானை சுற்றி வளைத்து கொண்டது. இதனை பாடலாசிரியர் எப்படி சொல்கிறார் என்றால், காலில் அணிந்த கடகம் போல், காலில் உள்ள ஒரு ஒரு வகையான அணிகலன் பெயர் கடகம், அதற்போல அவர்கள் அப்படியே சுற்றி கொண்டார்கள். ஆனால் அதனை அப்படியே நெளித்து அதனை அழித்து அவர்களுடைய சூரரின் பேர் அணியை, பேரணி என்றால் புரிந்து கொள்ளுங்கள், பெரிய அணியையே தகர்த்தெறிந்தார் முருகப்பெருமான். தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. இதனால் தேவேந்திர லோகமே பிழைத்தது. இப்பாடலோடு நம் வாழ்க்கையை பொருத்தி பாருங்களேன். தேவேந்திரர் அமரர் என்பது எத்தனை பேர்! அவர் ஒரு குழந்தையான ஒரு சிறு பாலனான முருகப்பெருமானை எவ்வளவு நம்பியிருப்பார். அதற்போல நாம் இப்பாடலை படிக்கும் பொழுதோ அல்லது முருகப்பெருமானை வேண்டும் பொழுதோ மிகவும் நம்பிக்கையுடன் அவரை நாம் தொழுது தொழ வேண்டும். இப்பாடலின் பொருளோடு பொருத்தி பாருங்களேன். நம் வாழ்க்கையில் மலையளவு பிரச்சனை இருந்தாலும் முருக கடவுள் அதை ஒரே நொடியில் தகர்த்தெறிவார். அதே போல க கடகம், காலில் அணிந்த கடகம் போல இதனை குறிப்பிட்டு உள்ளது. நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், காலை சுற்றிய பாம்பு கடிக்காமல் விடாது. எதிரிகளாவது மலையளவு இருந்தாலும் நம் உடனேயே கூடவே இருந்து நண்பர்கள் போல சில துரோகிகள் இருப்பார்கள். அவர்கள் நம்முடனே இருந்து நம்முடனே உறவாடி காலில் சுற்றிய பாம்பு போல நம்மளை அவர்களால் தான் நாம் கீழே வீழ்வது மிகவும் அதிகமாகும்.
அப்படிப்பட்டவர்களையும் முருகப்பெருமான் காலிலிருந்து நம்மளை அவர்களை எட்டி உதைத்து நம்மை காப்பாற்றுவார். இந்த பாடலை படிக்கும் பொழுது தேவேந்திர லோகமே பிழைத்தது. தேவேந்திர லோகம் என்பது நாம் நம் சந்ததியினர் அனைவரையும் அனைவரையும் முருகப்பெருமான் காப்பாற்றுவார். நாம் ஒருவர் படிப்பதால் நம் சந்ததியினரே காப்பாற்றுவார் என்று பொருளை கொள்ளலாம். இதில் நாம் அனைவரும் எங்கு தவறு செய்கிறோம் தெரியுமா? முருக கடவுளை நாம் மிகவும் முழுமையாக முழு மனதுடன் நம்ப வேண்டும். நாம் என்ன செய்கிறோம்? நம் கணவரையோ மனைவியையோ நாம் நினைப்பது போல இவர்கள் செய்து விடுவார்களா அப்படி நினைப்பது போல நினைக்கக்கூடாது. நாம் நம் முருகப்பெருமானை மிகவும் மலையளவு நாம் நம்பினால் அவர் நம் பிரச்சனைகள் அனைத்தையும் தூள் தூளாக அழிப்பார் என்பதற்கு பல மக்கள் உதாரணமாக உள்ளனர். அருணகிரிநாதர் அதில் ஒரு மிகப்பெரிய சான்று. அவருடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து ஒரு நாள் பதிவிடலாம். அதில் நம் அனைவருக்குமே புரியும். ஆன்மீக அனைவர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய உங்களுடைய பொன்னான நேரத்தில் இதை கேட்டதற்கு மிகவும் நன்றிகள். பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். முருகப்பெருமானுக்கு வணக்கங்கள்.